Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சாம்பார் சாதம் செஞ்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு உளுத்தம் பருப்புலாம் கலர் சேஞ்ச் ஆகணும். வறுத்து எடுத்து ஓரமாக வச்சுக்கிறேன், அது ஆறட்டும். அடுத்து ஒரு குக்கரில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கிளாஸ் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததும் இதில் வந்து வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம காய்கறிகள்லாம் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், முள்ளங்கி 4 காய் எடுத்திருக்கேன். இது கூட நம்மளுக்கு என்ன காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 காய் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வந்து அவரைக்காய், கொடமிளகா, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 காய் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட நம்ம வந்து புளி கரைசல் சேர்க்கணும். நான் வந்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சமாக புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை கரைச்சி இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல், ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரியும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை வந்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்த பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், வறுத்து அரைச்ச பவுடர். ஸோ இது கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் போதுமான அளவாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அப்புறம் வந்து பவுடர் பண்ணும் போது காஞ்ச மிளகா, மிளகெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு ஆட் பண்ணாலே போதும். 1 கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு, அது கூடவே காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் ஒரு 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 6 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரும். இந்த சாதம் வந்து நம்ம குழைவாக வரணும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு வச்சிடுறேன். இது வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வரட்டும். இப்போ வந்து விசிலில் வந்து நல்ல ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டாலே நல்லா குழஞ்சி வந்துடும் சாதம். ஸோ ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து வறுத்து அரைச்சி போட்டதுனால அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருந்தது.
ஸோ அடுத்து வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக முந்திரி பருப்பு போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இதை வந்து நான் சாப்பாட்டில் ஆட் பண்ணிவிட்டு அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்பு பண்ணிக்கலாம். ஸோ நெய்யெல்லாம் ஆட் பண்ணும் போது இன்னும் நல்லா வாசமாக சாப்பாடு இன்னும் சூப்பராக இருக்கும். கோவிலெல்லாம் கொடுக்குற பிரசாதம் மாதிரி இருந்தது இந்த சாம்பார் சாதம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிச்சிட்டு அது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி விதையை நீக்கி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் சாதத்தோடு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சாதத்தோட அப்பளம் வச்சு சர்வ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.